ஒன்று கொரிந்தியர் மூணு அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன்னு வெள்ளி விலையேறப்பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால், நாம் பெற்ற ரட்சிப்பின் மேல் எப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கையை அல்லது ஊழியத்தை கட்டுகிறோம் என்கிற கேள்விக்கான பதில்களை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். புல்லினால் கூட ஒரு புல் வாழ்க்கை, ஒரு புல் ஊழியத்தை கூட கட்ட முடியும். புல்லை ஒரு உருவகமாக இந்த இடத்துல பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி நாலுல நாம் படிக்கிறோம், மாம்சமெல்லாம் புல்லை போலவும் மனுஷருடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவை போலவும் இருக்கிறது. புல் உலர்ந்தது, அதன் பூவும் உதிர்ந்தது. மாம்சம், புல் என்பது மாம்சத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. ஒரு மாமிச பிரகாரமான வாழ்க்கை வாழ்வது, ஒரு மாமிச பிரகாரமான ஊழியம் செய்வது. எல்லாரும் வேற கடவுளை கும்பிடுறாங்க, நான் அதுக்கு பதிலாக Jesus வை கும்பிடுறேன், அவ்வளோதான். மற்றவங்கெல்லாம் ஒவ்வொரு மதத்தில் இருக்காங்க, நான் கிறிஸ்துவ மதத்தில் இருக்கிறேன், அவ்வளோதான். ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், ரட்சிக்கப்பட்டால் தான் பரலோகம் போக முடியும், அதனால ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் மற்றபடி நான் பழைய மாதிரி தான் இருக்கேன் என்பது தான் இந்த புல்லினால் கட்டப்பட்ட கட்டிடம் அல்லது புல்லினால் கட்டப்பட்ட ஊழியம். ஏதோ ஒரு வேலை செய்யணும் அல்லது தொழில் செய்யணும், அதுக்கு பதிலாக நான் ஊழியம் செய்கிறேன். வேலையை ஒரு ஊழியத்தை ஒரு வேலையாக ஒரு தொழிலாக செய்கிறேன். இதுதான் புல்லினாலே கட்டப்பட்ட ஊழியம். பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரத்தில் பதினஞ்சாம் வசனம், சிலர் பொறாமையினாலும் விரோதத்தினாலும் சிலர் நல்மனதினாலும் கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறார்கள். பதினாறு, சிலர் என் கட்டுகளோட உபத்திரவத்தையும் கூட்ட நினைத்து சுத்த மனதோட கிறிஸ்துவை அறியாமல் விரோதத்தினாலே அறிவிக்கிறார்கள். சுவிசேஷத்திற்காக நான் உத்தரவு சொல்ல ஏற்படுத்தப்பட்டவன் என்று அறிந்து சிலர் அன்பினாலே அறிவிக்கிறார்கள். பதினெட்டு, அதனால் என்ன? வஞ்சகத்தினாலாவது உண்மையினாலாவது எப்படியாவது கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார், அதனால் சந்தோஷப்படுகிறேன், இன்னமும் சந்தோஷப்படுவேன். இங்க பார்த்தீங்கன்னா ஊழியம் செய்வதற்கு ஏன் காரணம் என்ன? ஊழியம் செய்வதற்கு காரணம் நல்மனது, அது ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த பகுதியில் நம்ம படித்தோம். சிலருக்கு உண்மை காரணமாக இருக்கலாம், சிலருக்கு சுத்த மனது காரணமாக இருக்கலாம். சுத்த மனது அவர்களுக்கு ஒரு தூண்டுகோலை தந்திருக்கும். உண்மையை குறித்த ஒரு உண்மை தன்மை அவர்களுக்கு ஒரு தூண்டுகோலாக இருந்திருக்கும். நல் மனது அவர்களுக்கு ஒரு தூண்டுகோலாக இருந்திருக்கும். இது போன்ற தூண்டுகோள்களால் ஊழியம் செய்கிறவர்கள் ஒரு கூட்டம் உண்டு. இன்னொரு கூட்டம் ஊழியம் தான் செய்கிறாங்க, கிறிஸ்துவை தான் பிரசங்கிக்கிறாங்க, பொறாமை அவன் அவன் பேசுறானே, அவன்லாம் பிரசங்கம் பண்றான், நானும் பிரசங்கம் பண்ணுவேன். பொறாமை, விரோதம். நீ ஊழியம் செய்றியா, உன்னை நான் அழிக்கிறேன், உன்னை அழிக்கிறதுக்கே நான் ஊழியம் செய்கிறேன். நீ சபை நடத்துறியா, நானும் சபை நடத்தி உன்னை அழிக்கிறேன். விரோதம், வஞ்சகம். சபையை நடத்தி, சபை அப்படின்றது ஊழியன்றது ஒரு போர்வை, அதை வச்சுக்கிட்டு ஃப்ராடுத்தனம் பண்றது. ஏன்னா ஒரு நல்ல ஊழியம் செய்கிறாருன்னும் போது நல்ல அபிப்பிராயம், ஊழியக்காரனோட நல்ல அபிப்பிராயம். அதை எப்படியெல்லாம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியுமோ அப்படிலாம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க. வெளிநாட்டில் வேலை வாங்கி தரேன்றாங்க, அதை வச்சுக்கிட்டு பணம் பா பணம் பார்க்குற பணம் பண்ணுறாங்க. ஊழியன்ற பேரில் பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து கொடுக்கறது பெரிய வேலை. ஒரு வேலையை பெறுவதற்கு உதவி செய்கிறது நல்ல ஒரு நன்மை, நல்ல ஒரு உதவி. ஆனால் அது ஒரு நல்ல நோக்கத்தோட நல்ல விதமாக செஞ்சால் ஆசீர்வாதம். ஆனால் பணம் பண்ணுறதுக்காக, அதை வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பணம் சம்பாதிக்கிறதுக்காக, பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து கொடுக்குறேன்னு அதில் பணம் சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க. ஒரு மேரேஜ் பேரை நடத்துகிறாங்க, அதுக்கு ஒரு சர்வீஸ் சார்ஜ் வாங்குறாங்க, அது வேற, அது தப்பு இல்லை. அல்லது ஒருவர் அவருடைய தொழிலே அதான், அவர் வந்து மேரேஜ் அசம்பிளர், அவருடைய தொழிலே அதான், அவர் அதற்கான ஒரு சார்ஜ் வாங்குறாரு, அது தப்பு இல்லை. ஆனால் ஊழியன்ற பேரில், உதவி செய்கிறன்ற பேரில் பொண்ணு பார்க்குறேன் மாப்பிள்ளை பார்க்குறேன்னு அவங்கள எக்ஸ்பயர் பண்ணி பணம் சம்பாதிக்கிறது, அது மாதிரி நிறைய வஞ்சகம், வஞ்சிக்கிறது. நகையை பயமுறுத்தியோ ஆசை காட்டியோ நகையை வாங்குறது, பயமுறுத்தியோ ஆசை காட்டியோ சொத்தை எழுதி வாங்குறது, இந்த மாதிரி ஊழியன்ற பேரில் நடக்குது. நிறையா நடக்கட்டாலும் அங்கங்கே கொஞ்சம் நடக்குது. இப்போ இது எல்லாமே புல்லு ஊழியம்தான், மாம்சத்தால் செய்யப்படுற ஊழியம். ஊழியம் செய்கிறவன் எல்லாம் ஊழியம் தான் செய்கிறாங்க, கிறிஸ்துவை தான் பிரசங்கிக்கிறாங்க. கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறதுனால அங்கே அற்புதம் நடக்கும், விடுதலை நடக்கும், சுகமாகும். கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறதுனால, வசனத்தை சொல்றதுனால, ஆண்டவருடைய நாமத்தை சொல்றதுனால கிரியை நடக்க தான் செய்யும், ஆத்துமாக்கள் வரதான் செய்வாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள நோண்டி பார்த்தா தான், தோண்டி பார்த்தா தான் தெரியும் உள்ளுக்குள்ள புல்லு இருக்கா கல் இருக்கா, உள்ள தோண்டி பார்த்தா தான் தெரியும். அதுக்கு கீழே ரட்சிப்பு இருக்கு, அஸ்திபாரத்துல ரட்சிப்பு இருக்கு. அஸ்திபாரத்துக்கு மேல எதை வச்சு கட்டுறாங்க என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், சிலர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்கன்றதுக்கு ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, பரலோகம் போயிடுவாங்க. ஆனா அவங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இருக்காது, பேச்சிலேயோ செயல்லையோ வாழ்க்கையிலையோ. ஊழிய ஊழியத்தை கூட ஒரு வேலை மாதிரி தான் செய்கிறாங்க, ஒரு வேலை மாதிரி, ஒரு தொழில் மாதிரி அதை செய்கிறவங்க உண்டு. அது ஒரு ஊழியம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் அவங்களுக்கு இருக்காது, உணர்வு இருக்காது. சரி, உண்மையாக செய்யணும், நமக்கு ஒரு வேலை, ஒரு ஊழியத்தே ஒரு வேலை மாதிரி, வேலையை உண்மையாக செய்யலையா, தொழிலை உண்மையாக செய்யலையா, அவ்வளோதான். அப்படி மாம்சத்தில் ஊழியத்தை கட்டுறது, மாம்சத்தில் வாழ்க்கையை கட்டுறது, பொறாமை அது ஒரு பெரிய டிரைவிங் ஃபோர்ஸ். வாழ்க்கையிலும் அது ஊழியத்தில் மட்டும் இல்லை, வாழ்க்கையிலும் பெரிய டிரைவிங் ஃபோர்ஸ். நீ வீடு கட்டிட்டியா? ஓ, நீ வீடு கட்டியிருக்க, ரைட்டு. உனக்கு வீடு கட்டி கொடுத்தவர் எனக்கும் கட்டி கொடுப்பார், கர்த்தருக்கு சோத்திரம். இப்போ வாங்க வா, நீ எனக்கு முன்ன உன் அனுபவத்துல இருந்து நானும் கற்றுக்கிறேன், அது த நல்ல அது நல்ல விஷயம், அதை நான் தப்புன்னு சொல்லலை. நீ வீடு கட்டிட்டியா, இவன்லாம் வீடு கட்டிட்டான், நான் உடனே கட்டி ஆகணும், என்ன பண்ணி ஆகிலும் கட்டி ஆகணும். அந்த ஒரு தூண்டுகோல் சரியான தூண்டுகோல் அல்ல. அதான் புல்லு, புல் கட்டணும், அதான் புல்லினால் வாழ்க்கையை கட்டுவது. அதுதான் விரோதம். மற்றவனை அழிப்பதற்காக, மற்றவனை பாதிக்கிறதுக்காகவே ஒன்று செய்கிறது விரோதம், வஞ்சகம், இது எல்லாம். ஆனால் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. சில ஊழியக்காரங்களை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். அவங்க சில ஊழிய அந்த வார்த்தையை சொல்றதுக்கு கர்த்தர் மன்னிப்பாராக. ரட்சிக்கப்பட்டவங்க தான் ஊழியம் செய்கிறாங்க தான், ஆனால் அவங்க ஃப்ராடுன்னு அவங்கள சொல்லலாம். ஃப்ராடுன்னு சொல்றதுக்கான அத்தனை தகுதிகளும் அவங்களுக்கு இருக்குது. ஊழியக்காரங்க தான், தேவ பிள்ளை தான், அதில் இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனால் ஒரு பக்கத்தில் அவங்க ஃப்ராடாகவும் இருக்காங்க. அந்த மாதிரி ஊழியக்காரங்களை பார்த்து நான் ஆச்சரியப்படு நிறைய ஊழியக்காரங்களை நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஆச்சரியமாக இருக்கும், எப்படி ஒரு சராசரி மனுஷன் கூட அப்படி ஃப்ராடுத்தனம் பண்ண மாட்டான். தேவ பிள்ளையும் எடுத்துக்கலாம். ஊழியக்காரன், நான் ஊழியக்காரன்றதுனால தைரியமாக ஊழியக்காரனை பற்றி பேசுகிறேன். தேவ பிள்ளை என்று சொல்லக்கூடியவன் உண்மையில அவன் தேவ பிள்ளையாக தான் இருப்பான், உண்மையில ஊழியக்காரனாக தான் இருப்பான். ஆனால் ஒரு பக்கத்தில் வஞ்சகம் அதுவும் காணப்படும். ஏமாத்தி நான் ஊழியக்காரன்னு சொல்லிக்க வேண்டியது, என்னத்தையாவது ஒன்றை பேச வேண்டியது, நில பிரச்சனையை நான் தீர்த்து தரேன்னு வேண்டியது, அப்போ அந்த நிலத்தினுடைய உண்மையான உரிமையாளரை ஏமாற்ற வேண்டியது, நான் அரசியலில் போய் கிறிஸ்துவங்களுக்காக பாடுபடுவேன், நான் ஒரு ஊழியக்காரன்னு அரசியலுக்கு போக வேண்டியது, கிறிஸ்துவ ஓட்டு வாங்கி தரேன்னு அரசியல்வாதிகிட்ட காசு வாங்க வேண்டியது, ஏதாவது இந்த மாதிரி பண்ணுற ஊழியக்காரங்களை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டிருக்கேன். விசுவாசிகள்கிட்ட கடன் வாங்க வேண்டியது, சபையை கட்டுறேன், பணம் கொடுங்க, நகை கொடுங்க, சொத்து பத்திரம் கொடுங்கன்னு வாங்க வேண்டியது, அப்புறம் அவங்கள ஏமாத்துறது. இந்த மாதிரி ஊழியக்காரங்க இப்போ பெருகிட்டே வராங்க. தேவ பிள்ளைகள் ஒரு காலத்தில் பேர் கிறிஸ்தவனாலே அவன் உண்மையாக இருப்பான், லஞ்சம் வாங்க மாட்டான், நேர்மையாக இருப்பான்னு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் பேர் இருந்துச்சு. இப்போ ஊழியக்காரனே நம்ப முடியல, ஆவிக்குரிய ஊழியக்காரன் சொல்கிறவனே நம்ப முடியல. இப்போ அந்த அளவு அளவுக்கு ஆகிப்போச்சு. அதனால புல் வாழ்க்கையை அல்ல, புல் ஊழியத்தை அல்ல, வெளியேறப்பட்ட கல் ஊழியத்தை, வெளியேறப்பட்ட கல் வாழ்க்கையை கட்டி எழுப்ப ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமென்.